Praise the Lord. தனித்து நிற்கிறேன் என்று கலங்காதே, அந்த தனிமையிலும் என் இயேசு உனக்கு பக்க பலமாய் நிற்பதை நீ காண்பாய். மனம் உடையாதே, உன்னை அற்பமாக பேசியவர்கள் நடுவில் அற்புத சாட்சியாக வைப்பார் என் தேவன். பொறுத்திரு, மனுஷன் உன்னை தூக்கி விட்டால் அவனுடைய உயரத்திற்குத்தான் தூக்கிவிட முடியும். ஆனால் கர்த்தர் உன்னை தூக்கினால் அவருடைய உயரத்திற்கு உன்னை தூக்குவார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில இந்த காரியம் நடக்குமா நடக்காதா என்று கேள்வியோடு இருக்கிறீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. உங்களுடைய விசுவாசத்தை குறைக்கும்படியாக உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் இது நடக்காதுன்னு சொல்றாங்களா? நீங்க அவங்களுடைய வார்த்தைகளை கேட்டு கலங்காதீங்க. ஏன்னா நீங்க விசுவாசமாய் இருங்க. வசனம் சொல்கிறது, விளையச் செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும். நீங்க கேட்கிற காரியம் நன்மையான காரியமாய் இருந்தால் நிச்சயமாக தேவனாலே அது செய்யக்கூடும். வசனம் சொல்கிறது, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். நீங்க ஏசப்பாவை விசுவாசிக்கிறீங்களா? மரித்தாலும் பிழைப்பீர்கள் என்று வசனம் சொல்கிறது. விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது. விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள். விசுவாசத்தை குறித்து அநேக வசனங்கள் உண்டு. வேதத்துல வசனம் சொல்கிறது, கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போம். உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது. உங்களுடைய வாழ்க்கையில பாரமான சில காரியங்கள் இருக்கா? அதை பார்த்து நீங்க சொல்லுங்க அப்புறம் போன்னு. நீங்க விசுவாசிச்சீங்கன்னா அந்த பாரமான காரியம் உங்களை விட்டு அகன்று போகும். கர்த்தராகிய இயேசு என்ன அறிக்கையிடுறார் அப்படின்னா, உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீங்க உங்க இருதயத்துல விசுவாசியுங்க, அப்ப நிச்சயமா ரட்சிக்கப்படுவீர்கள். உங்க காரியம் சின்னதோ பெரியதோ எப்படி இருந்தாலும் தேவன் சொல்கிறார், அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை. நீங்க என்ன காரியமாய் இருந்தாலும் நீங்க வெட்கப்பட்டு போகாதபடிக்கு தேவன் செய்வார். நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும் பொழுது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அதை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அது உங்களுக்கு உண்டாகும்னு வசனம் சொல்கிறதுங்க. இன்று உங்களை பார்த்து தேவன் சொல்கிறார், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். தீங்கின் காலத்திலும் நெருக்கத்தின் காலத்திலும் உனக்காக நான் சத்துருவுக்கு எதிர்பட்டு உனக்கு சகாயம் செய்வேன். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்க எந்தெந்த காரியத்துல இந்நாள் வரைக்கும் விசுவாசம் இல்லாம இருந்தீங்களோ இனிமேலு ஏசப்பா செய்வார் என்று விசுவாசியுங்க. பயப்படாதீங்க, அவர் உங்களுக்கு துணை நின்று சகாயம் செய்வார். God bless you.